வணக்கம். இன்னைக்கு பதிவில் சீமை அகத்தியை பற்றியும் அதோட மருத்துவ குணத்தை பற்றியும் நம்ம பார்க்கலாம். இந்த சீமை அகத்தி அப்படிங்கிறதுக்கு ஒரு தாவர பெயர் இருக்குது. அது கேஷியா ஏலேட்டா, சென்னா ஏலேட்டா அப்படின்னு பேர். இதுக்கு பொதுவாக கிராமங்கள்லாம் ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. வண்டு கொல்லி இலை, வண்டு கடி இலை, மெழுகுவர்த்தி இலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இந்த சீமை அகத்திக்கு. இதுக்கு ஏன் மெழுகுவர்த்தி இலைன்னு வந்துச்சுன்னா, இதோட பூவு நல்லா மஞ்சள் நிறத்தில் அழகாக மெழுகுவர்த்தி போல் நீட்டாக உயரமாக நிமிர்ந்து நிற்கும். அதனால தான் இதுக்கு பேர் மெழுகுவர்த்தி இலை அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. இது எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோல் சம்மந்தப்பட்ட அத்தனைக்குமே இது பயனும். இதோட இந்த இலையோட குணமே தோலுக்கான உள்ளது தான். என்னென்ன பக்குவத்தில் உள்ளவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோல் அரிப்பு, படை, சொரிசரங்கு, சொரியாசிஸு, தேமல், கருந்தேமல், நகம் சொத்தை, சேத்து புண்ணு, படர்தாமரை, இப்படி எப்படிப்பட்ட ஒரு தோல் சம்மந்தப்பட்ட ஒரு கிருமியாக இருந்தால் கூட அந்த கிருமியை அழிக்கிறோட வேலை தான் இந்த சீமை அகத்திக்கு இருக்குது. இந்த சீமை அகத்தியை இதோட பூவை சாறை ரெண்டையுமே அரைச்சி சாறு எடுத்து வச்சுக்கணும். அந்த சாறு ஒரு 25 ml எடுத்தோம்னா அதே அளவுக்கு அல்லது அதை விட ஒரு 50 ml கூட வச்சு தேங்காய் எண்ணெய் கலந்துக்கலாம். இது ரெண்டையும் காய்ச்சி வடிகட்டி நல்லா அந்த இலையோட சொரசொரப்பு போகிற வரைக்கும் காய்ச்சி வடிகட்டிக்கணும். அதை எடுத்துக்கிட்டு இந்த தேமல் உள்ள இடத்துல, அரிப்பு உள்ள இடத்துலலாம் தடவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து குளிச்சுட்டு வரலாம். குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமும் நம்ம இதை தடவிக்கணும். குளிக்கும்போது சீயக்காவோ அல்லது பச்சை பயிரோ கடலை மாவோ போட்டு குளிச்சுக்கலாம், சோப்பு போடாமல். இப்படியே குளிச்சுக்கிட்டு வந்தோம்னா அந்த சொறி, அரிப்பு, சொறி சிரங்கு, புண்ணு இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரணத்தை ஆற்றிக்கிட்டே வந்துடும். அடுத்தது வந்து இந்த சீமை அகத்தி இலை சாறு இருக்குல்ல, அந்த இலை சாறுலைய ஒரு மெழுகு மாதிரி தயார் பண்ணிக்கலாம். களிம்பு மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கலாம். இதையும் நம்ம மேல் பூச்சாவும் பூசலாம். அந்த மெழுகு எப்படி தயாரிக்கிறதுனா, இதே பூவும் சாறும் ஒரு அளவு எடுத்துக்கிட்டு அதே அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு அதில் பாதி அளவு 25 ml அளவு கிராம் அளவுக்கு தேன் மெழுகுன்னு அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த தேன் மெழுகையும் எடுத்துக்கிட்டு அதை எடுத்து மூணுத்தையுமே ஒன்றா கூட்டி இதில் காய்ச்சிக்கிட்டு வரணும். காய்ச்சி வடிகட்டி ஆற விட்டு அது ஒரு பாட்டிலில் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டோம்னா இது ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இதை நம்ம மேல் பூச்சாவும் மேலே தடவிக்கலாம். அப்புறம் வந்து பொடுகு பிரச்சனை உள்ளவங்க வந்து இந்த எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கோம்ல, இந்த எண்ணெயை வந்து வாரத்துக்கு இருமுறை தலைக்கு தலை எண்ணெய் தேய்க்கிறது போல் தேய்ச்சிக்கிட்டு வாரம் இருமுறை குளிச்சுக்கிட்டே வந்தோம்னா பொடுகு பிரச்சனை குறையும். அப்புறம் இந்த தொடை பகுதி, தொடை இடுக்கு, பெண்களுக்கு வந்து இந்த ப்ரா போடும் பகுதி, இடுப்பு பகுதி, இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா வேர்வை தங்கும். அந்த வேர்வை தங்குற இடத்துலலாம் என்ன செய்யும், தோல் வந்து கருப்பாக மாறிடும். கருப்பாக மாறி அந்த ஸ்கின் வந்து செவந்த நிறமாக இருக்கும், தோலும் தடிமனாக இருக்கும். இது சரியாக போகிறதுக்கு இந்த எண்ணெயவே அந்த இடத்துலையும் தடவிக்கலாம். இந்த களிம்பையும் அந்த இடத்துல தடவிக்கிட்டே வந்தோம்னா அந்த நாளடைவில் அந்த தொடை இடுக்கில் இருக்கிற தடிப்பு, அரிப்பு இதெல்லாம் சரியாயிடும். அப்புறம் குடல் புழு, குடலில் புழு, கொக்கி புழு இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு இருக்குது, பெரியவங்களுக்கு கூடமே இருக்கும். இந்த இலைய ஒரு 2 இலை 3 இலை எடுத்து தண்ணீரில் விட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி அதை வந்து வாரத்துக்கு 2 நாள் குடிச்சிக்கிட்டே, இல்லைன்னா வாரம் ஒரு நாள் கூட, வாரத்துக்கு ஒரு நாள் இந்த இலையை குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா பூச்சி புழு, வயிற்றுல இருக்கிற பூச்சி புழு வந்து வயிற்றுலேருந்து வெளியேற்றிடும். அப்புறம் இந்த பூவை காய்ச்சி டீ போல், இந்த பூவை எப்படி காய்ச்சணும்னா பூவை வந்து காய வச்சு பதப்படுத்தி வச்சுக்கணும். நல்லா வெயிலில் காயப்படுத்தி நம்ம டீ ஆவாரம் பூ எப்படி பதப்படுத்தி வச்சுக்கிறோமோ அதே மாதிரி இதையும் பதப்படுத்தி வச்சுக்கிட்டு டீ தூளுக்கு போடும்போது வெறும் டீ அதில் இந்த பூவையும் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிக்கிட்டே வந்தோம்னாக்கா சிறுநீரில் இருக்கிற கல் அடைப்பு இருக்குல்ல அதையும் நீக்கிடும். இன்னொன்று பார்த்திங்கன்னா இதே பூவை வடிகட்டி குடிச்சிக்கும் போது சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு வந்து சர்க்கரை வியாதியை கட்டுக்குள்ளார வச்சுக்கும். இதை வந்து நீங்களும் பயன்படுத்துங்க. இந்த மாரி நான் சொன்னது போலயே செஞ்சு உங்கள் உடம்புக்கு என்னென்ன தேவையாக இருக்கோ அதுக்கு தகுந்தா போல் தேவைக்கு ஏற்ப நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அப்படி யாராலெல்லாம் இதை செய்ய முடியலையோ கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த எண்ணெயும் தயாரித்து கொடுக்க முடியும் என்னால், இந்த களிம்பும் நான் செய்து கொடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.